Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சில அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம மால்குடி காட்டன் சாரீஸ் பார்க்க போகிறோம் இல்லையா, பார்க்குறோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான பேட்டர்னில் இது மெட்டீரியல் வந்து மட்டும் கொஞ்சம் மாறும். மால்குடி காட்டன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிரேப்பும் காட்டனும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு விசித்ரா மெட்டீரியலும் பூனமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பூனம் மெட்டீரியல், ரப்பர் பூனம் மாதிரியே சொல்லலாம். கலெக்ஷன்ஸ் ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சாரி உங்களுக்கு ஜஸ்ட் 250க்கே கொடுத்துறோம். 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணதில் ஒரு சாரி 230, 10 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் ஒரு சாரி 200 தாங்க. எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்னு பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஜாயின் சாரீஸுங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸை பார்த்து அன்னன்னைக்கு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்திருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக வாங்க.
நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்குது. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்டில் கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்ல தான் பட்ஜெட் பஜார்.
இது கோட் நம்பர் 1ங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் பல்லு வந்துருது. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டா இருக்கும். இது பிளவுஸ். இது எல்லாமே பாருங்க. லுக் வைஸ் பாக்குறதுக்கும் உங்களுக்கு நம்ம மால்குடி காட்டன் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இது பிளவுஸ். பட் ஃபேப்ரிக்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இது பல்லு. வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். அது மால்குடி காட்டன் வந்து உங்களுக்கு காட்டன் ஸ்டஃப்ல தான் இருக்கும் இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஒரு பூனம் மாதிரியான ஸ்டஃப்ல இருக்கு. ஸோ பூனம் மாதிரியான ஸ்டஃப்ல வரதுல ரொம்ப நல்லா இருக்கு. அது பூனம் கிடையாது. ஆனால் இது பிளவுஸ். இது பல்லு, பாடி. இந்த ரப்பர் பூனம் மாதிரியான இது ஒரு டிஃப்ரெண்டான குவாலிட்டி. நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி தெரியும். இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத 6+ மீட்டர் சாரி. அந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்னோட வித் பிளவுஸோட ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். 250 ருபீஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன் பாருங்க. இது பல்லு, சின்னதா ஒரு பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பிளவுஸ் வந்துருது. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்குங்க. பேட்டர்ன்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. இது பிளவுஸ். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, உங்களோட ரெகுலர் வியருக்கோ ஆஃபீஸ் வியருக்கோ இந்த அளவுக்கு பெட்டரான பேட்டர்னை வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்னு.
இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிங்கிள் சாரி உங்களுக்கு ஜஸ்ட் 250 தாங்க. இது பல்லு, பாடி, ஃப்ரீ ஷிப்பிங்கோடைய சிங்கிள் சாரி 250க்கு வாங்கிக்கலாம். இது பிளவுஸ். 5 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 1150 தான். அதாவது 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணதுல நீங்கள் ஒரு சாரி வந்து 230 அப்படிங்கிற ரேட்டுக்கு வந்துடுது. முன்னாடி பார்த்தது பல்லு, இது பிளவுஸ். ஒன்று ஒன்று அதோட பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ப்ரைஸுக்காகன்னு இல்லைங்க, மெட்டீரியலுக்காக பேட்டர்னுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ். நல்ல ஒரு பெஸ்டான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத பெட்டரான ப்ரைஸுங்க. இது பிளவுஸ். 10 sarees just 1999 தான். அதாவது ஒரு சாரி 200 ருபீஸ்க்கே கிடைச்சிடுது. இது பிளவுஸ். அந்த 200 ருபீஸ்ன்றதுல இருந்து ஷிப்பிங் சார்ஜஸ், ஸ்டிச்சிங் சார்ஜ்ன்றதெல்லாம் லெஸ் பண்ணி பாருங்க. இது பிளவுஸ். இந்த பிரைஸ்க்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான சாரீஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரி. இது பல்லு, பாடி, பிளவுஸ். பட் அதுக்காக நான் இந்த, அதாவது நான் பூனம் சாரி தான் வியர் பண்ணுவேன், கிரேப் சில்க் தான் வியர் பண்ணுவேன் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி சாரீஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மெட்டீரியல் தெரியாது எனக்கு டவுட்டா இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சாரி வாங்கி குவாலிட்டி பாருங்க. இது பிளவுஸ். இப்போ இன்னைக்கு புக் பண்ற சாரீஸ் நம்ம இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துட போறோம். அந்த பார்சல் மறுநாளே கூட உங்களுக்கு கிடைச்சிட போகுது. இது பிளவுஸ். அதோட குவாலிட்டியை பார்த்துட்டு மறுநாள் இப்போ பாதி சாரி சேல் ஆயிருந்திருக்கும் தான் அப்படின்னாலுமே அவைலபிள் லிஸ்ட் வாங்கி இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க மறுநாள் புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். பட் மெட்டீரியல் தெரியாம எனக்கு 10 சாரி வாங்கிட்டு நான் பூனம் தான் வாங்குவேன், கெட்டுவேன், எனக்கு கிரேப் சில்க் வேண்டாம்னு கிரேப் சில்கே ரிட்டர்ன் பண்ணவான்னு கேட்குறாங்க. இது பிளவுஸ். அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச மெட்டீரியலே நீங்க ரிட்டர்ன் பண்ணுவீங்க அப்படிங்கிறவங்க இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இதெல்லாம் நல்ல ஒரு புது மெட்டீரியல். இது பல்லு, பாடி, ஃபுல் சாரீஸ்ல இன்னும் இந்த மெட்டீரியல் லான்ச் ஆகல, நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். இப்போ இதெல்லாம் என்ன மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு சூட் ஆகும் அப்படின்னா புது புது மெட்டீரியலா வியர் பண்ணணும், புது புது பேட்டர்ன்ஸா வியர் பண்ணணும்னு தேடி தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா, இது அந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு. இது பிளவுஸ். நான் கெட்டுனா பூனம் சாரி மட்டும்தான் கெட்டுவேன், கெட்டுனா கிரேப் சில்க் மட்டும்தான் கெட்டுவேன் அப்படின்றவங்க அதுக்கான கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம், நீங்க அதில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பிளவுஸ். இப்போ இதுலையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 1 or 2 sarees வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். எல்லாருக்கும் எல்லா மெட்டீரியலும் பிடிச்சிடாது. இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு நார்மல் பூனம் சாரி பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்டா வியர் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இது பிளவுஸ். ஒவ்வொரு சாரீஸ்க்கும் ஒவ்வொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க. எந்த சாரிக்கு எந்த செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இப்போ இதெல்லாம் நல்ல ஒரு ஆர்ட் சில்க் டைப் சாரி. இப்போ இந்த மாதிரியான சாரி விரும்புறவங்க யூஸ்வலா மார்க்கெட்ல வர்ற அந்த 200 ரூபாய், 250 ரூபா, 300 ரூபா அந்த குவாலிட்டி பூனம் சாரீஸை தொடக்கூட மாட்டாங்க. இது பிளவுஸ். பூனமா இருந்தாலுமே ஒரு 600 ரூபாய்க்கு மேல ஒரு ஜார்ஜெட் குவாலிட்டியில நல்ல குவாலிட்டியில வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், அந்த பிரிண்ட் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கணும், மற்றவங்க வியர் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இது பிளவுஸ். அந்த ரெகுலர் வியர்க்கா இருந்தாலும் மெனக்கெட்டு 4 கடை ஏறி இறங்கி இருக்கிறதா பெட்டரான சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணணும், அடுத்தவங்க வியர் பண்ற மாதிரி பேட்டர்னா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான சாரீஸ். வியர் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருக்கும். உள்ள கொடுத்துருக்க டெக்ஸ்டர்ஸ் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட நல்ல ஒரு பேட்டர்ன் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்தது.
ஜாயிண்ட் சாரீஸ்ல எங்கேயுமே நீங்க பல்லு பிளவுஸ் பார்க்க முடியாதுங்க. இது பிளவுஸ். நம்ம 100க்கு 100% இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் பிளவுஸ் கொடுத்துட்றோம். 90% நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வித் பல்லுவோட கொடுத்துட்றோம். பல்லு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க வீடியோல பார்த்துக்கணும். பல்லு மென்ஷன் பண்ணிட்டோம்னா அதுல பல்லு இருக்கும், மென்ஷன் பண்ணலைன்னா பல்லு இருக்காது. இது பிளவுஸ். பட் பிளவுஸை பொறுத்தளவு உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா கான்ட்ராஸ்டாவோ பேட்டர்ன்டாவோ இருக்கும். இது பல்லு. மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதில் பிளவுஸ் இல்லை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. மென்ஷன் பண்ணலைன்னா பிளவுஸ் வந்து ரன்னிங்லேயே இருக்குன்னு அர்த்தம். இது பிளவுஸ், பாடி, பல்லு. பல்லுவை பொறுத்தளவு மென்ஷன் பண்ணியிருந்தா தான் பல்லு இருக்கும். மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அதில் பல்லு இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணணும். இது பிளவுஸ், பல்லு. ஆக்சுவலாக சாரியோட பேக் சைடு, இந்த இடத்துல தான் ஃப்ரண்ட் சைடு. இதில் அந்த பார்டர் டைப்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. சித்தார்த் காட்டன்லையும் மால்குடி காட்டன்லையும் மட்டுமே வரக்கூடிய சாரி. இது பிளவுஸ், பாடி. இப்போ புதுசாக மெட்டீரியல் லான்ச் ஆயிருக்கு. இது பல்லு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே குருவி உருவத்தோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. உங்க ஓன் யூஸ்க்கு வேணாலும் நீங்க தாராளமா 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான குவாலிட்டி, பெஸ்டான ப்ரைஸ். இது பிளவுஸ். joint saree வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீங்க மற்ற இடங்கள்ல 10 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது 6 பீஸ் தான் உங்களால சேல் பண்ண முடியும். மிச்சம் 4 பீஸ் சேல் ஆகாது. ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். சேல் ஆகுது ஆகலைன்றதை விடுங்க, யூஸ் பண்ண முடிஞ்சதே 6 பீஸ் தான் யூஸ் பண்ண முடியும். இது பல்லு, பாடி. மிச்சம் 4 பீஸ்ல லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும், டேமேஜ் இருக்கும், மிஸ்பிரிண்ட் இருக்கும். இது பிளவுஸ், பல்லு. அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமர் 10 சாரி வாங்கினா உங்களுக்கு அந்த 10 சாரியுமே சேல் ஆகணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றோம். இந்த மாதிரி பிளவுஸையுமே உங்களுக்கு ஒரு ஓடு தையல் கொடுத்து அந்த பிளவுஸும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஓடு தையல் கொடுத்துருக்கோம். இந்த பிளவுஸும் நீங்க பிரிச்சே யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சாரி கடையிலையுமே ஒரு ஸ்டிச் இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த ஸ்டிச்சை நல்லா சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பீட்ஸு கடையில் போகிற மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக கொடுத்துருப்போம். இப்போ நம்ம தேடினாலே எங்க இருக்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக இருக்கும். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பல்லு, பிளவுஸ். ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்கா இருக்கட்டும், ரொம்ப ஆப்டா இருக்கும். இது மெட்டீரியல் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த விசித்ரா காட்டன் போடுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான மெட்டீரியலா இருக்கு. விசித்ராவும் பூனமும் சேர்ந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்தந்த மெட்டீரியல் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம வீடியோலயே நம்ம கிளியரான ரிவ்யூ கொடுத்துட்றோம். இது பிளவுஸ். அதுக்கு மீதின்றது நீங்க பர்ச்சேஸ் பண்ணி அதோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மெட்டீரியல் புரியும். நம்ம என்னதான் வாயில சொன்னாலும் அந்த மெட்டீரியல் புரியாது. இது பிளவுஸ். நம்ம சேல்ஸுக்காக எடுத்ததுமே 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிருங்க, 40 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லதான். இது பிளவுஸ்.
டவுட்டாக இருக்கிறவங்க, இப்போ எனக்கு இந்த மெட்டீரியல் பற்றி தெரியும், இல்லை பார்க்குறப்ப எனக்கு தெரியுது, எனக்கு குவாலிட்டி தெரியும், எனக்கு பிடிக்கும் அப்படின்றவங்க எவ்வளோ பீஸ்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். எனக்கு ஒரு சில மெட்டீரியல்ஸ் தான் பிடிக்கும், ஒரு சில மெட்டீரியல்ஸ் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த ஐட்டம் நான் சொல்லலை. இது பல்லு, பாடி, எந்த ஐட்டமா இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத மெட்டீரியலா இருக்கு அப்படின்னா இது பிளவுஸ். ஏதோ பூனம், கிரேப்பு, டோலா, பிராசோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச ஐட்டத்தை நீங்க எத்தனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். உங்களுக்கு தெரியாத ஐட்டமா இருக்கு, நம்ம ஒரு புதுசா போடுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு சாரி மட்டும் கூட வாங்கி பாருங்க. இது பல்லு, பாடி. ஒரு சாரி இல்லாட்டினாலும் எத்தனை சாரி நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் சொல்றோமோ ஒன்னோ ரெண்டோ பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இது பிளவுஸ். அது நம்ம அன்னைக்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். மறுநாளோ இல்லை அதிகபட்சம் 3 நாளைக்குள்ளேயோ அந்த கொரியர் உங்களுக்கு டெலிவரி ஆகிட போகுது. இது பிளவுஸ். அதுக்கப்புறம் கூட நீங்க உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். இல்ல அதுக்கடையில அந்த ஐட்டமே நம்ம கிட்ட சோல்ட் அவுட் ஆயிடுது, உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படின்னாலுமே இது பிளவுஸ். அடுத்த ஒரு வாரத்திலேயோ 2 வாரத்திலேயோ ஒரு மாசத்துலயோ திரும்ப அந்த கலெக்ஷன்ஸ் போடுவோம், நீங்க அப்ப கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது blouse. So next time purchase பண்றப்போ உங்களுக்கு மெட்டீரியலோட குவாலிட்டியை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருந்திருக்கும். 10 பீஸ் என்ன 20 பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. இது பிளவுஸ். ஸோ இது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் நான் சொல்றேன். இது பிளவுஸ். இப்போ நான் எடுக்கிறது அப்படிங்கிறது அந்த மெட்டீரியல் நல்லா இருக்கும் அப்படின்னா தான் சேல் ஆகும்னா தான் நம்ம எடுப்போம். இது பல்லு. இப்போ இந்த பர்டிகுலர் மெட்டீரியல்ல மட்டுமே நம்ம ஒரு 800 பீசஸ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது பிளவுஸ், பல்லு. இந்த வீடியோல நம்ம போடுறது ஒரு 100 பீஸ் தான். அதான் நம்ம கையில இருக்கிறது 800 பீஸ் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் ஃபர்ஸ்ட் டைமே அப்படின்னா அந்த அளவுக்கு இது குவாலிட்டி நல்லா இருக்கு. இது பிளவுஸ். பிரைஸ் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பெட்டரான பிரைஸா இருக்கு. இது பல்லு, பிளவுஸ். இப்போ இந்த மாதிரியான சாரிலாம் நீங்க 10 சாரி எடுக்கிறப்போ ஒரு சாரி 200 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு கிடைக்குது. இது பிளவுஸ். இப்போ நம்ம சேல் பண்றதே சிங்கிள் சாரி 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்ப நீங்க 250 ரூபாய்க்கு வித்தாலே உங்களுக்கு ஒரு சாரிக்கு 50 ரூபாய் அசால்ட்டா லாபம். இது பல்லு. அதாவது நான் சேல் பண்ற அதே ரேட்லயே என் கஸ்டமர்ஸை என்னால சேல் பண்ண வைக்க முடியும். இது பல்லு, பாடி. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெட்டரான பிரைஸ் கொடுத்துருக்கேன். இது பிளவுஸ். ஆனா 250 ரூபா தான் 50 ரூபா தான் லாபம் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க தாராளமா 100 ரூபா வரைக்கும் லாபம் வைக்கலாம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். என்கிட்ட இது என்ன மெட்டீரியல்னே தெரியாதவங்க என்கிட்டயே 250 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணதுல இது பிளவுஸ். நீங்க ஹேண்ட் ஸ்டாக் எடுத்து உங்க கஸ்டமர்கிட்ட சேல் பண்றப்ப அந்த கஸ்டமர் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எல்லாத்தையும் ஃபுல் வியூ பார்த்துருவாங்க. ஜாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவாங்க. பிளவுஸ் எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு லென்த் இருக்குன்னு பார்த்துருவாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் எவ்வளவு லென்த் இருக்கு, செகண்ட் பார்ட் என்ன லென்த் இருக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே கிளியரா பார்த்து வாங்குறவங்க கஸ்டமர்கிட்ட நீங்க தாராளமா 100 ரூபாய் வரைக்கும் லாபம் வைக்க முடியும். இது பிளவுஸ். 100 ரூபாய் 300 ரூபாய் என்னங்க. இப்போ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க 350 ரூபான்னு சொன்னா கூட நீங்க வைக்கிறது தான் ரேட்டு. இப்போ எல்லாரும் சேல் பண்ற கலெக்ஷன்ஸ் நம்ம அந்த ரேட் தான் சேல் பண்ண முடியும். இது பிளவுஸ். இப்போ பூனம், கிரேப்பு, பிராசோ, டோலானு எல்லாரும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்க ஐட்டத்தை நீங்களும் மற்ற காம்படிட்டரை பொறுத்து தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வைக்கிறது தான் ரேட்டு. இது பல்லு, பாடி, பிளவுஸ்.
ஸோ 19 சேர்த்தே லாபம் வைக்க முடியும். இது பிளவுஸ். ஜஸ்ட் வீடியோக்குன்னு சொல்லுங்க. இப்போ இந்த மாதிரி சாரீஸ்லாம் அந்த கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கலர் ஷேட்ஸாக இருக்கட்டும், பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், மெட்டீரியலாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக இருக்கு. இது பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது பிளவுஸ் பாருங்க, ஒன்னொன்னு எவ்வளோ அழகா இருக்குன்னு. பிளவுஸ் எனி 10 சாரீஸ் நீங்க ஜஸ்ட் 200 ருபீஸ் அப்படிங்கிற ரேட்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு சாரி. இது பிளவுஸ், பாடி, பல்லு. இல்லப்பா எனக்கு ஒரு 5 சாரி போதும் அப்படிங்கிறவங்க 230 அப்படிங்கிற ரேட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். இல்லப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சாரி போதும் அப்படின்றவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். பட் சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்போ ஒரு சாரி ஜஸ்ட் 250 தான். இது பல்லு. ஒன்னொன்னு அவ்வளோ அழகா இருக்குங்க. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி வித் பிளவுஸோட வித் பல்லுவோட வந்துடுது. நீங்களும் ஜாயின் சாரீஸ் எவ்வளவோ இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ இடங்கள்ல பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி வித் பிளவுஸோட வித் பல்லுவோட எங்கேயுமே பார்க்க முடியாது. 10 சாரிக்கோ 20 சாரிக்கோ ஒரு சாரி இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வரும். நம்ம இதுல 10ல 1 தான் உங்களுக்கு பல்லு இல்லாம இருக்கு. மற்றபடி எல்லாத்துலயுமே வித் பல்லுவோட வித் பிளவுஸோட தான் இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸோட ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் ஜஸ்ட் ஒவ்வொரு சாரியா இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும்னு. இது பல்லு, பாடி, பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. இது பல்லு, பிளவுஸ், சின்னதாக ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் அருமையா இருக்கு. இது பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். உங்க ஓன் யூஸ்க்குனாலும் சரி, சிஸ்டர்ஸ்குள்ள ஃப்ரெண்ட்ஸ்குள்ளன்னு சேர்ந்து ஆர்டர் பண்றதா இருந்தாலும் சரி, மினிமம் ஒரு 5 சாரி 10 சாரின்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி பர்ச்சேஸ் பண்றப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கிடைச்சிடுது. இது பிளவுஸ். எது வேணுமோ பாருங்க. நல்ல ஒரு பெட்டரான பார்டரோட அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸோட அதுக்கேற்ற மாதிரியான பல்லுவோட இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பல்லு, பிளவுஸ்.